ஒருத்தர் நம்மளை வந்து பார்க்குறாரு, அவர் சொல்கிறாரு எனக்கு கைவலி அப்படின்னாரு. சரி, எவ்வளோ நாளாக இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னாரு. உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போனோங்க, ஒரு வயசான பாட்டி, எங்களுக்கு ஆச்சரியம், அதுக்கு கேன்சர்னாங்க, அது வாட்டி கல்யாணத்துக்கு வந்து உட்காந்துருக்கு, எப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி காய் சாப்பிட்டேன். அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. இவங்க என்ன நினச்சிருக்காங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா இறந்துருச்சு, அந்த பாட்டி போயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கல்யாணத்தில் பார்த்தா அந்த அம்மா உட்காந்துருக்குது பாட்டி. ஓ, காய்கறி சாப்பிட்டு இன்னும் உசுரோடு இருக்குன்னு பார்த்துட்டு அந்த குடும்பமாக என்னை வந்து பார்த்தாங்க. அப்போ நினச்சி பாருங்க, மருத்துவங்கிற பேரில் அது எந்த வைத்தியமாக இருந்தாலும் சரி பல கோடி புரண்டுட்டு இருக்கு. நம்ம பேக்கெட்டை காலி செய்யறதுக்கு பல பேர் இருக்கிறாங்க. அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்ற உணவுலேயே, நீங்கள் வாங்குற பொருளையே அதில் ஒரு பங்கு, 10ல் ஒரு பங்கு எடுத்து, எங்க 4 வெண்டைக்காய் எவ்வளோ ஆகிட போகுது? நீங்கள் 1/4 கிலோ வாங்குறீங்களா அரை கிலோ வாங்குறீங்களா தெரியாது, 4 வெண்டைக்காய் எவ்வளோ கிராம் வந்துடும், அவ்வளோதானே சாப்பிட சொல்கிறேன். அதை பச்சையாக சாப்பிட்டா மருந்து, சமைச்சு சாப்பிட்டா உணவு, இதுக்கு மேலே என்ன வேணும்? அப்படி வந்து இந்த நாட்டில், இந்த பாரத தேசத்தில், தமிழ்நாட்டில் யார் ஒருத்தருமே மருத்துவத்துக்காக செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரூபா கூட செலவு செய்ய தேவை இல்லை. இதை நான் கேரண்டி கொடுக்குறேன். உங்க பேக்கெட்லேருந்து ஒரு ரூபா போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் கேரண்டி கொடுக்குறேன். இது நல்லா தான் நடக்கும். இதில் பிரச்சனை வந்து இந்த நாக்கு தான், இதை தான் கண்ட்ரோல் பண்ண முடியலே தவிர குணமாகிறத பற்றி ஒரு பெரிய விஷயமே இல்லை. சரி, நீங்கள் நாட்பட்ட வியாதியெல்லாம் சரி பண்ணிடுவீங்க, திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு என்ன பண்ணுவீங்க, திடீர்னு இந்த மாதிரி ஆகிப்போச்சு என்ன பண்ணுவீங்கன்னா இருக்குது. அதுக்கு தான் வரேன். முதல்ல என்ன சொன்னோம், நாட்பட்ட வியாதியெல்லாம் சரியாகும். அதே மாதிரி உடம்புல ஏற்படக்கூடிய அன்றாடம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, வாந்தி, பேதியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதைய வந்து உங்களால் சரியாக வைத்தியம் பார்த்துக்க முடியுதுன்னா, உங்களால் அந்த பிரச்சனை வீட்டிலே அடக்க முடியுதுன்னா, அதை சீர்படுத்திக்க முடியுதுன்னா எதுக்கு மருத்துவம்? அடிப்படையாகவே ஒரு காய்ச்சல் வந்தால் அது சரியான முறையில் அதை அணுகுனா மட்டும்தான் அது குணமாகும். நாம் அவசரத்துக்காக எதையோ ஒன்று போட்டு அமுத்துனது 2 வருஷம் கழித்து, 5 வருஷம் கழித்து, 10 வருஷம் கழித்து அது வெளியில் வரும். 3 வயசில் 5 வயசில் பார்த்த தப்பான வைத்தியத்தினால 15 வயசு வாழ்க்கை முடங்கி போனவங்க நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது அப்போ நடந்துச்சு, அப்போ நடந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஆயிருக்கு. அதனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே அதிகபட்சமான பேர் வந்து இயற்கையை நேசிக்கிறவங்களாகவும் இயற்கையின் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் கொண்டவங்களாக தான் இருப்பீங்க. அதனால் உங்களை நம்பி நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள்.
உலகத்திலே வந்து உலகத்தையே உலுக்கிய ஒரு விஷயம் வந்து கொரோனா. காய்ச்சல் காய்ச்சல் காய்ச்சல், மூச்சு திணறல், செத்து போயிட்டாங்க. அப்போ அந்த கொரோனாவுக்கு நாம் கடைசி எங்களுக்கு புரியல கொரோனானா என்ன என்ன ஒன்றும் தெரியல. ஆனால் ஒரே ஒரு தகவல் கிடச்சி, என்ன அப்படின்னா அது ரத்தத்தை வந்து இறுக்கிடுது, கெட்டித்தன்மை பண்ணிடுது. அதனால் ரத்தம் போகாமல் உறையக்கூடிய தன்மையிலையோ அல்லது அதனுடைய தன்மை மாறுபட்டதனாலேயோ வந்து சுவாசம் குறைஞ்சி செத்து போகிறாங்கன்னு பார்த்தோம். அப்போ ரத்தத்துடைய தன்மை ரத்தமாகவே வைத்து கொள்வதற்காக தான் கொத்தவரங்காய். அதாவது கொத்தவரங்காய் எப்படின்னா அதை எம்யூல்சிஃபையர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஐஸ்கிரீம் இருக்குது, அது எப்படி கொல கொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது கெட்டியாகாது, தண்ணியாகாது. அது மாதிரி உடம்புல இயற்கையாகவே ரத்தத்துடைய தன்மையை பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய வேதியியல் பொருள் வந்து இயற்கையானது கொத்தவரங்காயில் இருக்குது. அப்போ அதை சாப்பிட்றப்போ ரத்தம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உடம்புல வந்து காய்ச்சல் வருதுன்னா அதை சூடேற்றுறது ரத்தத்தின் வழியாக தான் சூடேற்றுது. அதனால் காய்ச்சல்னு வந்தால் ஒரு 4 கொத்தவரங்காய் இப்படி கடித்து மென்று சாப்பிடணும். நான் கையில் கொண்டு வரல, வேணா ஆக்ஷன் பண்ணி காட்டுறேன். கடித்து நல்லா மென்று உமிழ்நீரோட கலந்து சாப்பிடணும். பச்சையாக எப்படின்னா 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 4 4 கொத்தவரங்காய் சாப்பிடணும். நீங்கள் 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 4 கொத்தவரங்காயை கடித்து சாப்பிடுங்க. 4வது 5வது முறை காய்ச்சல் காணாமல் போகும். உலகத்தில் எந்த மருந்தையும் செய்ய முடியாத வேலையை கொத்தவரங்காய் செய்யுது. அது கொரோனா பொரோனா டெங்கு எதுவாக இருந்தாலும் போயிட்டு போகுது. 4 கொத்தவரங்காய் மென்று சாப்பிடுங்க, பச்சையாக மெடிச்சு சாப்பிடுங்க, என்ன ஆகுது நீங்களே பாருங்க. காய்ச்சலை துண்டக்கானன்னு போயிடும். இதை செய்யறதுக்கு உங்களுக்கு மனப்பக்குவம் மட்டுமே வேணும். பொருளும் கிடைக்குது, சாப்பிட்றதுக்கு வாயும் இருக்குது, ஆனால் உங்களுக்கு மனசு வேணும். இப்பேற்பட்ட விஷயத்த சொல்கிறோம் பாருங்க. இப்போ குழந்தைங்களாம் சாப்பிடுமா? சாப்பிட்டு பழக்க வைக்கணும். தினந்தோறும் ஒரே ஒரு கொத்தவரங்காய், ஒரு கொத்தவரங்காயை உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைய சாப்பிட வைங்க, கடிச்சு மென்று சாப்பிடட்டும், அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக அது பழகிரும். நம்மக்கிட்ட வர்ற ஒரு பேஷண்ட்டு அவங்க ஒரு நடுநிலை பள்ளியில் ஆசிரியராக இருக்காங்க. எப்போ பார்த்தா குழந்தைங்க லீவ் போட்டுகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னாங்க. நான் யோசித்து பார்த்துட்டு ஒரு கொத்தவரங்காய் ஒரு கோவக்காய் உங்கள் வகுப்பில் இருக்கிற 30 குழந்தைய கொடுங்கன்னு. மொத மொத அந்த அம்மா ஒரு கொத்தவரங்காய் ஒரு கோவக்காய் எல்லா வகுப்பில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துச்சு. அதெல்லாம் டீச்சர் சொல்கிறாங்களேன்னு சாப்பிட்டுச்சு. ரெண்டாவது மூணாவது நாலாவது அப்புறம் எல்லாரும் வந்து எனக்கு 2 கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்த அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மொத்த பள்ளியுமே வந்து காய்ச்சல் சளி தலைவலி வேந்தி பேதி வந்தால் கூட இவங்க வகுப்பு மட்டும் யாரும் லீவ் போடுறதே இல்லை. இதுவும் நான் சொல்கிற கதை இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா அவங்க ஃபோன் நம்பரு பேர் வீடெல்லாம் தெரியாது, சொல்கிறேன், நீங்கள் வேணால் பேசிக்கோங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கொத்தவரங்காய் ஒரு கோவாக்காய் உங்கள் குழந்தை சாப்பிடலன்னா அப்புறம் அதுக்கு பேர் என்ன, குழந்தையா இல்லை வேறு ஏதாவதா? உங்களாலேயே ஒரு கொத்தவரங்காய் ஒரு கோவக்காய் சாப்பிட முடியலன்னா அப்படி என்ன உங்களுக்கு நாக்கு ருசி கேட்குது?
நான் ஓப்பனாக கேட்குறேன். ஏன் அப்படின்னா உயிரை வந்து நம்ம பணையம் வச்சு எங்கெங்கேயோ போகிறோம். இவ்வளோ எளிமையான விஷயத்தை ஏன் எளிமையாகவே ஆரம்பிக்கக்கூடாது? நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, சரி விட்டுருங்க. ஒரு காய் உங்களால் சாப்பிட முடியாது. நீங்கள் வாங்குறீங்க வீட்டில் காய்கறி, எந்த காய் வேணால் வச்சுக்கோங்க, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட முடியாது, ஒரு துண்டு ஒரு கோவக்காய் சாப்பிட முடியாதா? முடியும். அப்படி தான் நீங்கள் பயிற்சி பண்ணணும். ஒரு சிலருக்கு மனப்பக்குவம் உண்டவங்க, இயற்கையாகவே ஏற்கனவே சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இது ஒரு பிரச்சனை இல்லை. அல்லது உசுரை கையில் வச்சுக்கிட்டு வேறு வழி இல்லாமல் சாப்பிடலாம், அது ஒன்று ஓகே. ஆனால் சாதாரணமாக இருக்கிறவங்க இது ஒரு பயிற்சி பண்ணணும். டெய்லி ஒரு காய் பச்சையாக சாப்பிடுவேன்னு உங்களுக்குள்ள ஒரு உறுதிமொழி வரணும். அப்போ தான் இதெல்லாம் வேலையாகும். அப்போ பாருங்கள், எந்த மாதிரி காய்ச்சலாக இருந்தாலும் கொத்தவரங்காய் ஓகே சரியாகும். அல்லது கொத்தவரங்காய் ஜூஸ் போட்டு குடிங்க, படுத்து படுக்கையாக இருக்காங்களா ஜூஸ் போட்டு குடிங்க. சளிக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா கத்திரிக்காய், பீர்க்கங்காய், வெத்தலை இந்த மூணையும் ஒன்றா அரைச்சி குடிங்க, சளியெல்லாம் அறுத்துட்டு போயிடும். நான் வந்து கற்பூர துளசி கொடுத்தேன், நான் அந்த மூலிகை கொடுத்தேன், இந்த மூலிகை, அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் இன்றைக்கி வந்து பத்தாது. நம்ம உடம்பு ரொம்ப கெட்டு போச்சு. அதெல்லாம் ரொம்ப தெய்வீகமான பொருள். நல்லவங்களாக இருந்தப்போ அதெல்லாம் வேலை செஞ்சுது. இந்த துளசி கற்பூர வழியெல்லாம் நாம் நல்லவங்களாகவும் நம்ம மனசு உடம்பெல்லாம் தெளிவாக இருந்தப்போ அதெல்லாம் வேலை செஞ்சுது. இப்போ அதெல்லாம் வேலை செய்யாது. ஏதோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு வேலை செய்யும். நிறைய பேர் இதெல்லாம் பயன்படுத்திட்டு நல்லா ஆகலைன்னு அப்புறம் மாத்திரை மருந்துக்கு போயிடுறாங்க. இது பண்ணி பாருங்க, கத்திரிக்காய், வெத்தலை, பீர்க்கங்காய் எல்லாம் ஒரு 100-200 கிராம் போட்டு வெத்தலையை ஒரு 6 போட்டு அரைச்சி வடித்து கொடுங்க. இதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுங்க, சரியாக போகும் சளி. காலையில் சொன்னால் மத்தியானம் சாயந்தரம் சரியாகுதுங்க. இதில் எந்த பின்விளைவும் இல்லை. உடம்புக்கு ஆரோக்கியம் மட்டும்தான், அடிஷ்னலாக நோய் எதிர்ப்பு சக்தி வருது. யார் கொடுப்பா? ஒரு பொருள் எடுக்கிறனால அது உணவாகவும் மாறுது, மருந்தாகவும் மாறுது, உங்கள் வாழ்வியலே மாற்றுது. நீங்கள் சாப்பிட்ற ஒரு காயினால அங்கே ஒரு விவசாயி பலன் அடைகிறான். நீங்கள் போடுற ஒரு மருந்துனால யாருக்கு பயன் சொல்லுங்கள்? யாருக்கு பயன்? நான் 2 மாத்திரை போடுறேன், அது நம்ம சொசைட்டிக்கு பயனாகுதா? யாருக்கு பயன்? நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து கோடீஸ்வரன் ஆகிட்டு இருக்கிறான் நம்ம போடுற மாத்திரையில். ஏன் நான் சாப்பிட்ற ஒரு காயினால ஒரு விவசாயி பலன் அடையக்கூடாது? அப்போ மருத்துவமாக பார்க்கலாம் இல்லை, இதே மருத்துவம் தான் சொல்லலாம் இல்லை? அதை தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். நம்ம கிளினிக் பேர் யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை. வைத்திய முறை இது ஏதோ மேடை பேச்சு கிடையாது. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே அனுபவத்தை தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஏதோ இந்த இடத்துல வந்து பேர் வாங்குறதுக்காக இது பேசல. ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இதில் வந்து உள்வாங்கிறவங்க 2 பேர் இருக்கிறாங்க. அப்படியே சத்தியம் நினைக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியாத விஷயமா அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. அதுக்காக வேண்டி நான் சொல்கிறது உண்மை, நான் சொல்கிறது உண்மை அடிக்கடி சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஜனங்களுக்குள்ளோர இப்போ பல குழப்பங்கள் இருக்குது. யார் உண்மை பேசுகிறாங்க, யார் பொய் பேசுகிறாங்கன்னு தெரியல. இதே காயை வந்து தப்பாக ஒரு சிலர் யூடியூப்பில் சொல்கிறாங்க, அதாயிடு இதாயிடு சொல்கிறாங்க. அதனால் நான் ஆத்தரைஸ்டு சென்டர், ஈஸ்வரை நோக்கி தவமாய் தவமிருந்து பெற்ற ஞானத்தை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை எக்காரணத்தை கொண்டு யாரும் வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது, இதையவும் ஒரு பெரிய வியாபார பொருளாக மாற்றக்கூடாதுங்கிற அக்கறையில் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் இதையும் வியாபாரமாக ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நாம் சொல்கிற இந்த சேவையை பல ஆயிரத்துக்கு கொண்டு போயிட்டாங்க ஒரு சிலர். அப்படிலாம் யாரும் பண்ணக்கூடாது. மனிதனுக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பாக நான் இந்த காய்கறியை பார்க்குறேன். அதனால் இதை வியாபாரத்தன்மையை ஆக்கக்கூடாதுங்கிறதுக்காக இதை வந்து நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அப்படி காதுக்கு வருது இல்லையா, இந்த மாதிரி வைத்திய முறையை ஃபாலோ பண்ணுறோம், எங்களுக்கு 28,000 கொடுன்னு கேட்டாங்க, 50,000 கொடுன்னு கேட்குறாங்க, அப்படிலாம் கேட்குறாங்க. யார் கேட்குறாங்கன்னு தெரியல. ஸோ அதன் காரணமாக இதை பற்றி சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பேர் கேட்டாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து இது எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் நிறையா இருக்கனால தானாக கிடைக்கிது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ காய்ச்சலாக இருந்தாலும் சரியாகுது, சளியாக இருந்தாலும் சரியாகுது. வயிற்றுப்போக்குன்னா என்ன? உங்கள் உடம்புல அதிகமான புளிப்பு தன்மை இருக்குது, அது தீர்க்கணுன்னா என்ன பண்ணணும்? துவர்ப்பு சாப்பிடணும். துவர்ப்பில் அதிகமாக இருக்கிறது வாழைக்காய். வயிற்றுப்போக்கு அதிகமாக இருக்கா, வாழைக்காய் சாப்பிடுங்க. என்னங்க வயிறு அவ்வளோ மோசமாக இருக்குது, அப்போ போய் பச்சை வாழைக்காயை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அதெல்லாம் சாப்பிட்டு சரியாக தான் ஆகும். அதே மாதிரி பச்சை கோதுமை மாவு, இந்த சப்பாத்திக்கு வந்து உருண்டை பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற 2 மாவு உருண்டை, சப்பாத்தி மாவு உருண்டை, ஒரு வாழைக்காயோ அரை வாழைக்காயோ சாப்பிட்டு 2 உருண்டையை சாப்பிட்டா வயிறு போக்கு நின்றும். இதை வந்து நம்ம கிளினிக்கில் நடந்திருக்கு. ஒருத்தர் அப்படி வந்தார், எவ்வளோ IBS குடல் வந்து பிரச்சனையாகி போய்கிட்டே இருக்குது 2 மாதமாக. நம்ம கிளினிக் வந்து உட்கார்ந்தாரு. நானே என் கையால் காயை கட் பண்ணி கொடுத்து மாவையும் கொடுத்து உட்காருங்க, என்ன ஆகுது நானும் பார்த்தேன். ஏன்னா அவர் சொல்கிறப்பவே ஐயோ காயா அப்படிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு பயமுறுத்தி தான் இங்கே அமுச்சிருக்கிறாங்க. அவருக்கு வேற வழி இல்லை, ஏதாவது தீர்வு கிடைக்குங்க, எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற நிலையில வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. என் கையால தான் கொடுத்தேன், என் நேரம் ஆனாலும் சரி நான் உன் கூட இருக்கிறேன், என்ன ஆகுதுன்னு பார்த்தலோன்னு நல்லா சந்தோஷமா போனார். என்ன, பச்சை வாழைக்காயும் பச்சை கோதுமை மாவு உருண்டை பிடிச்சி சாப்பிட்டு வயிற்றுப்போக்கு நின்றுச்சு. இது சத்தியம், இதெல்லாம் நடந்திருக்கு. ஐயோ வயிறு கெட்டு போன டைம்ல இப்படிலாம் சாப்பிடலாம்னா இப்படிலாம் யாரும் செஞ்சது இல்லை, தெரியல. செஞ்சு பாருங்க, நல்லாதான் ஆகும். வயிற்று வலி, குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி வயிற்று வலியில கஷ்டப்படும். அப்போ அரசாணிக்காய் மட்டும் ஜூஸ் போட்டு கொடுங்க, அல்லது அரசாணிக்காய் மென்று சாப்பிட சொல்லுங்க, வயிற்று வலி கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். இதெல்லாம் நான் அக்யூட் அவசர காலத்துக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்.
வாந்தியே நிற்கவே இல்லை. வாந்தி நிறுத்துறதுக்கு ஒரு அருமையான பொருள் எலுமிச்சம்பழ தோல், வெத்தலை, இதை ரெண்டையும் அரைச்சி வடித்து கொடுங்க, டக்குன்னு வாந்தி நிற்கும். அது வந்து வாயுனாலையும் வரலாம், நம்முடைய ஹார்மோன் ப்ராப்ளம்னாலையும் வரலாம், சரியாமைனாலையும் வரலாம். எதுவாக இருந்தாலும் சரி, எலுமிச்சம்பழம் வெத்தலை முடிஞ்சால் கொஞ்சம் புடலங்காயில் இது ரெண்டையும் மட்டுமே அரைச்சி வடித்து குடிச்சா எப்பேற்பட்ட நிலையிலே வாந்தி கட்டுப்படும். இதுவும் நடந்திருக்கு. ரொம்பவே மூச்சு திணறல், மூச்சு வாங்குது, மூச்சோட முடியல, மலமும் போகலை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம், முருங்கை விதை எடுத்துக்கோங்க, முத்தின முருங்கை விதையை வாயில் ஊற வச்சு சாப்பிடுங்க, அல்லது முருங்கைக்காயை வேக வச்சு சூப் சாப்பிடுங்க, முருங்கை கீரையை வேக வச்சு சாப்பிடுங்க, வயிற்றுல இருக்கிற கடைசலெல்லாம் போயிடும், சுவாசம் நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும். இதுவும் நடந்திருக்கு. கொரோனா காலகட்டத்தில் கொத்தவரங்காயும் சொல்லி முருங்கையும் சொல்லி சரியாயிருக்காங்க நிறைய பேர். ஏற்கனவே சொன்ன மாதிரி நோய் எதிர்ப்பு திறனுக்கு பீர்க்கங்காயம் கத்திரிக்காயும் சேர்த்து ஜூஸ் போட்டு குடிச்சு இது ஒரு பிரச்சனை இருந்தால் பரவாயில்ல, நிறைய பிரச்சனை இருந்தால் கொத்தவரங்காய் ஒன்று கொடுங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு கத்திரிக்காய் ஜூஸ் கொடுங்க, அதுக்கப்புறமா அவங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. சப்போஸ் உங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன் இருந்ததுன்னா ஒவ்வொன்று ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு ஜூஸ் மாற்றி கொடுங்க. அந்த மாதிரி வைராக்கியமாக இருந்து தன்னையும் தன்னுடைய குழந்தைகளையும் பத்திரப்படுத்தி வீட்டிலே இருக்க வச்சு அரைச்சரைச்சி கொடுத்து நல்லா ஆக்கினா தாய்மார்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பாதம் தொட்டு நான் வணங்கிக்கிறேன். ஏன்னா அவங்க குழந்தைங்க காப்பாற்றிட்டாங்க. ரெண்டு குழந்தைங்க இருக்குது, ஒரு குழந்தை பார்த்தா சளி பிடிக்குது, இன்னொரு குழந்தைக்கு சளி பிடிக்குது. ரெண்டு குழந்தைக்கு ஒரே மாதிரி தான் வைத்தியம் சொல்கிறோம், இது சாப்பிடுங்க சரியாகும்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு குழந்தைக்கு கேட்குது, இன்னொரு குழந்தைக்கு கேட்கல. அது என்னன்னு பார்த்தா இவங்க காய்ச்சல் வந்தோடனே எதையாவது சிறப்பு ஊற்றிடுறாங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்காது. மருந்து என்ன பண்ணுது, அதற்குண்டான காரணிகளை தவிர்த்துட்டு அந்த சிம்டம்ஸை மட்டும் அடக்க பார்க்குது, நோய் அறிகுறிகளை அடக்க பார்க்குது. ஆனால் காய்கறி அதுக்கு தீர்வை கொடுக்க பார்க்குது. அப்போ இது ஒரு வேலை பண்ணுது, அதுக்கு எதிர்மறைய வேலை பண்ணுறப்ப அந்த இடத்துல தோற்று போயிடுறோம். ஏன் வந்து இவங்களுக்கு சரியாகுது, அவங்க சரியாக ரொம்ப நாளாக புரியல. இந்த லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ வீட்டில் அவங்க திட்டுவாங்க, மாமியார் திட்டுவாங்க, புருஷன் திட்டுவான்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று ஊற்றிடுவாங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற காய்கறி வந்து அவ்வளோ வேலை செய்யறது இல்லை. அப்போ இந்த காய்ச்சலானது திருப்பியும் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து திருப்பி வரும். திருப்பி இதே வைத்தியம் பார்ப்பாங்க, திருப்பி 3 மாதம். அப்போ வருஷம் ஃபுல்லாக ஒரு 5 தடவை 6 தடவை இதே வரும், போய் அட்மிஷன் போட்டு வருவாங்க. ஆனால் ஒரு தடவை ஜெயிச்சிட்டா, ஒரு தடவை வந்து உங்க குழந்தைய ஜெயிக்க வச்சுட்டா வருஷத்துக்கே வராதுங்க. ஒரே ஒரு தடவை தான் உங்களை ஜெயிக்க வைக்க சொல்கிறோம். நீங்கள் ஒரு தடவை உங்கள் குழந்தைய காப்பாற்றுறீங்க, அது சத்தியமாக வராது. இல்லைன்னா மாதம் 2 மாதம் ஒரு தடவை குழந்தைய கூட்டு கூட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்து நடைமுறையில் நம்ம நிறைய சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்கிறோம். இப்போ டெங்கு பார்த்துக்கோங்க, பிளேட்லெட்ஸ்லாம் டவுன் ஆயிடுச்சு, ஆர்பிசி குறைஞ்சிருச்சு, செத்து போயிடுவான். 3 நாளாக ஹாஸ்பிட்டலில் எது பண்ணியுமே பிளட் இம்ப்ரூவே ஆகலை.
புரிஞ்சுக்கோங்க. அந்த அம்மா ஹாஸ்பிட்டலேருந்து ஃபோன் பண்ணுது, இந்த மாதிரி இருக்குது. எல்லாம் நம்ம கடைசி விக்கெட்டை தானே இறக்குவாங்க, எடுத்த உடனே கேட்க மாட்டாங்க. லாஸ்ட்டாக கேட்குறாங்க என்ன பண்ணலான்னு. மஞ்சள் பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ஒரு நேரம், மஞ்சள் பூசணிக்காய் தேங்காய் 2 நேரம் கொடுங்க அப்படின்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தாங்க. மூணாவது தடவை அந்த பையன் எழுந்துச்சு உட்காந்துட்டான், எனக்கு இட்லி கொடுன்னு கேட்குறான். இது நடந்தது. இது எல்லாமே பிளேட்லெட்ஸ் எல்லாம் ஏறிடுச்சு, ஆர்பிசி ஏறிடுச்சு. நினச்சி பாருங்க, ஒரு பரங்கிக்காய், வெள்ளை பூசணிக்காய், தேங்காய், இந்த மூணுத்தினால ரத்தம் அவ்வளோ பொங்கி வருதுங்க. எதுலேயுமே ஊறாத ரத்தம் ஊறி இருக்கு. அப்போ தேங்காயோடைய பவர் என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்போ இத்தனை நாம் இப்போ நான் இருமல் வருது, தொடர்ச்சியாக இருமல் வந்துட்டே இருக்குது. வெண்டைக்காய் சாப்பிடுங்க, வெண்டைக்காய் ஊற வச்சு தண்ணியை கொடுங்கன்னு சொல்கிறோம். ஆக சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி, பேதி எல்லாத்துக்குமே காய்கறிகள் உடனடி நிவாரணம் கொடுக்குது. நாட்பட்ட நோய்க்கும் உடனடி நிவாரணமாக இது வேலை செய்யுது. அப்போ இது தவிர்க்க முடியாத ஒரு வெற்றி. எல்லா காயும் கல்லீரலுக்கு பலப்படுத்துங்க. நீங்கள் ஒன்று பொருள் சாப்பிட்டா கல்லீரலுக்கு தனியாக, வயிறுக்கு தனியாக, தலைக்கு தனியாலாம் போகாது. எல்லா காயும் எல்லா இடத்துக்கும் போகும். முக்கியமாக கல்லீரலுக்கு தான் போகும். நீங்கள் இயற்கைன்னு எடுத்துட்டா முதல்ல அது காப்பாற்றுறது கல்லீரலை தான் முதல்ல காப்பாற்றுது. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா உறுப்புகளும். நீங்கள் சாப்பிட்ற முதல்ல உள்வாங்கிறது கல்லீரல், அதுதான் அப்புறம் உடம்பு ஃபுல்லாக எல்லா பக்கம் பரவி விடுது. அதனால் இந்த தருணத்தில் நான் இங்கே முக்கியமாக வந்த காரணம் என்ன அப்படின்னா, இங்கே எத்தனை பேர் விவசாயிகள் இருக்கீங்கன்னு தெரியாது. விவசாயிகளுக்கு இந்த புரிதல் வரணும். நாம் விவசாயம் செய்யவில்லை, நாம் வைத்தியம் செஞ்சிட்டு இருக்கிறோங்கிற விஷயத்தை பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறோம். இதையும் நீங்களும் என்ன பண்ணணும்னா, நீங்களும் இதை சம்பந்தப்பட்ட கருத்துக்களை எல்லாருக்கும் சொல்லுங்க. ஒரு விவசாயியை வாழ வைக்கணும் அப்படின்னா கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். சாத்தூர்னு ஒரு ஊர், இங்கிருந்து பக்கம்ன்றாங்க, எனக்கு எவ்வளோ தூரம் தெரியாது. அங்கேருந்து வந்து ஒருத்தர் 2015 வந்தார். அவருக்கு நான் வந்து மாதுளையும் வந்து கோவக்காயும் சொன்னேன். நல்லா நினச்சிக்கோங்க, 2015 அவர் வந்து அந்த ஊரில் கிடைக்காதனால பஸ்ஸில் சொல்லிவிட்டு மதுரைக்கு வர பஸ்ஸில் வாங்கி அந்த கண்டக்டர் கொடுத்துட்டு இருந்தார் 2015. போன வருஷம் சொல்கிறாரு, சார் நீங்கள் சொல்கிற எல்லா காய்கறியும் எங்கள் ஊரில் எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்கிறாரு. அப்போது இந்த காய்கறி பற்றிய ஒரு புரிதலும் ஒரு விழிப்புணர்வு வந்து கொத்தவரங்காய் கோவக்காயெல்லாம் பழமுதில் ஒரு ட்ரேல வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இதனுடைய மதிப்பு வந்து ஏறிடுச்சு. நீங்கள் இதுக்கு மேலெல்லாம் மதிப்பு கூட்ட தேவையில்லை. அது பச்சையாக சாப்பிட்டாலே அது ஆல்ரெடி நிறைய மதிப்பு இருக்குது. நீங்கள் எதையாவது பண்ணி அதை மதிப்பை குறைக்க தான் செய்கிறீங்க. மதிப்பூட்டுறேங்கிற பேரில் அது குறையத்தான் போகுது. ஆனால் அது காலத்தில் நமக்கு பயனடைக்கும். அதாவது விவசாய பொருள் வேஸ்ட்டாக வீணாக போகக்கூடாதுன்னு அது பொருளாக மாற்றலாம். ஆனால் ஒவ்வொரு காய்கறியுமே ஒரு மருத்துவம் அதில் ஒளிஞ்சிருக்குது. அதனால தான் வந்து அரிசி சாப்பிட்றவங்க அப்படிலாம் சொல்ல, வெஜிடேரியன் இந்த பேரே பாருங்க, சைவ சித்தாந்தத்தில் நமக்கு பேரே வந்து காய்கறி தான். வெஜிடேரியனா நான் வெஜிடேரியன் இது எல்லா காலத்துலேயும் கிடைக்கும், எல்லா காலத்தையும் கிடைக்கும், எல்லா தலைமுறைக்கும் கிடைக்கும், காலம் கடந்தும் இது மட்டுமே நிற்கும் சொல்லி இந்த நான் பதிவை நிறைவேற்றிக்கிறேன். நன்றி, வணக்கம்.